Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
லட்டு நாளுக்கு நாள் புதுசு புதுசா பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஆஹ் என் தலைவன் என் தலைவன் நீங்களும் சொல்லிட்டு இருப்பீங்க. தலைவன் இப்ப ஏதோ சம்பவம் பண்ணிருக்காப்ல போலயே.
தலைவர் எப்பொழுதுமே சம்பவம் பண்ணுவாப்புல. ஆனால் முன்னாள் தலைவர் ஏன்னா சங்கீத்தனமாக பேசும்போது அதெல்லாம் வந்து ஆதரிக்க முடியாது.
ரைட்டு.
அவருடைய சினிமாக்கள் மட்டும் தான் ஆதரிக்க முடியும்.
ம்
என்ன சொல்கிறது, லட்டு மேட்ரை வந்து இவரே ஒரு காலத்தில் பாஜக எதிர் நிலைப்பாடில் இருக்கும்போது இதே லட்டை வச்சுக்கிட்டு லட்டு கண்ணனை வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்த மனுஷன்தான்.
ம்
அந்த வீடியோவும் இப்போது இணையதளங்களில் இருந்துகிட்டு இருக்கு. ஆந்திராவில் ஒரு படத்துடைய ஆடியோ லான்ச்சு, அதில் கார்த்தி கலந்துக்கிறாரு. அதில் வந்து ஆங்கர் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, லட்டு வேணுமா, இந்த லட்டு வேணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து அந்த சிறுத்தை படத்தில் வந்து கண்ணா லட்டு தின்ன ஆசையா அந்த டைலாக் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ம்
ஸோ இன்ன வரைக்கும் வந்து அதை தெலுங்கில் வந்து அதை இதுவாக வச்சுருக்காங்க. தெலுங்குல சிறுத்தையிலையுமே அந்த டைலாக் இருக்குதுன்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. ஸோ அதை வச்சு கேட்கும்போது இல்லை இல்லை லட்டு சென்சிட்டிவ் மேட்டர், அதனால் அதை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறாரு. இன்னும் அவங்க இது பண்ணும்போது கூட அவர் வந்து சென்சிட்டிவ் மேட்டர், அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, லட்டு இப்போ வேணாம், அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்
உடனே வந்து அடுத்த நாள் வந்து தலைவர் வந்துட்டு லட்டை வச்சு நீங்கள் எல்லாம் காமெடி பண்ணுறீங்க, சென்சிட்டிவ் மேட்டர்லாம் சொல்கிறீங்க, சென்சிட்டிவ் மேட்டர் தானே சொன்னாங்க, யார் என்ன சொன்னாங்க, சென்சிட்டிவ் மேட்டர் அதை பற்றி இப்போ பேசக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம் வேணான்னு மட்டும்தான் அவர் சொன்னாப்ல.
ஆ கொலை கொத்த லெவலுக்கு இவர் பேசின்னு இருக்காப்புல.
அதை ஏதோ இது பெருசா தப்பா பேசின மாதிரி.
உடனே பேசிட்டு இப்படிலாம் நீங்கள் பேசலாமா அப்படின்னு உடனே சரி ஓகே. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, Prakash Raj வந்து கேட்டிருப்பார், இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது பிடிஐயில் வருதுன்னு உடனே இதை வந்து போட்டுட்டு ரீட்வீட் பண்ணி பவன் கல்யாண் சொல்லியிருப்பார், இந்த சம்பவம் வந்து எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துது, சனாதன ரக்ஷா தர்மா சம்திங் சனாதன பாதுகாப்பு இயக்கம்னு ஆரம்பித்து கோயில்களை அது கீழே கொடுக்கணும், கோயில்களை ஆட்டையை போடணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் டீசெண்டாக சமஸ்கிருத வார்த்தையில சொல்லியிருப்பார்.
ம் ம்
சொன்ன உடனே Prakash Raj நீட்டாக கேட்டிருப்பார், சார் நீங்கள் தான் அந்த ஸ்டேட்டில் டெப்புட்டி சிஎம்மாக இருக்கீங்க, நீங்கள் நினச்சா கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிச்சி தப்பு பண்ணவங்க எல்லாத்தையும் கைது பண்ணி ஜெயிலில் போடுங்க சார், அதை விட்டு விட்டு இன்னொரு மதக்கலவரத்தை தூண்டுற வகையெல்லாம் இதெல்லாம் கொண்டு போகாதீங்க, கம் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தாதீங்க, ஏற்கனவே இங்கே நிறையா கம்யூனல் டென்ஷன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு அதுவே போதும், புதுசாலாம் எதுவும் கொண்டு போடாதீங்க அப்படின்ட்டுப்பார்.
ம் ம்
உடனே வந்து Prakash Raj வந்து பேசினாருன்னா Prakash Raj பேசுனதை திரிச்சு இவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் பக்கம் பக்கமாக பேசி வச்சிருப்பார்.
அவர் என்ன தப்பா பேசினார்? அவர் நியாயமான விஷயமா தானே சொல்லியிருக்காரு.
இல்லை நான் கூட தான் வந்து கிறிஸ்தவ ஸ்கூலில் படித்தேன், ஒருத்தரை தாழ்வுபடுத்தக்கூடாதுன்னு அவங்க பைபிளில் சொல்லியிருக்க ஆட்சி பூச்சியெல்லாம் கதை இருந்திருப்பார்.
ம் ம்
அண்ணே நீங்கள் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் படி ப ப மட்டுமா படிச்சீங்க, பிள்ளையும் கிறிஸ்தவருக்கு ஞானஸ்தானம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, மூன்றாவது மனை, அது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, ஓகேவா, அதுக்குள்ளே போக விரும்பலை.
ம்
பட் அந்த பக்கம் நீங்கள் வந்து அதை ஏற்கக்கூடிய நீங்கள் இந்த பக்கம் மற்றவங்க பேசும்போது மட்டும் நீங்கள் அந்த கிறிஸ்துவ முத்திரைக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது, சரிங்களா.
ம்
அடுத்தபடியாக அந்த Prakash Raj வந்து திருப்பி அதுக்கு சொல்லியிருப்பார், Pawan Kalyan sir, நான் வந்து இந்த மாதிரி நான் என்ன ட்வீட்டு போட்டேன், நீங்கள் அதை திரிச்சு என்ன மாதிரி பேசி வச்சுருக்கீங்க, இப்போ தான் உங்கள் ப்ரெஸ் மீட்டு பார்த்தேன், நீங்கள் வந்து அதை திரிச்சு பேசி வச்சுருக்கீங்க, நான் ஃபாரினில் ஷூட்டிங்கில் இருக்கேன், முப்பதாம் தேதி வந்துடுவேன், வந்தோடனே நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் விலாவரியாக விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு அடி அடிச்சிட்டாப்புல. சரி, ஒரு பக்கம் போனோம், காண்டாகி போச்சு. இப்போ நம்ம வந்து அடி வாங்கிட்டோம் தெரிஞ்சால் என்ன பண்ணுறது, ஏதாவது வெ வெயிட்டாக ஒரு ஆள் வேணும்ல.
ம்.
சரி, சிக் எவன்டா சிக்கிறான், தா சிக்கிட்டாங்க பார் அண்ணன் தம்பியும் இழிச்ச வாய்ப்பில்லை அப்படின்ட்டுன்னு போனோடனே உடனே கார்த்தி, ஐயோ நான் பேசுனது தப்பு, நான் மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன், நானும் வந்து பகவானோட வெங்கடேஸ்வரோட டேட்டி தான், நானும் வந்து கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறேன்.
அவர் என்ன தப்பா பேசினாரு?
படம் ஓடுனுங்கிறதுக்காக பயந்துக்கிட்டு டைலாக் பேச வேண்டியதான் தப்பு. என்ன பேசணும் அவங்களுக்கு தெரியுதா என்ன? சினிமாக்காரங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்க போகுது? சும்மா யாராவது எழுதி கொடுக்குறத வசனமாக பேசிக்கிட்டு இருக்க ஆட்கள் தானே. இது இப்படியா அப்படிலாம் பெருசாக தெரியாது. இப்போ இந்த மெய்யழகன் படம் அங்கே ஓடி ஆகணும், குடும்ப க ப்ரொடக்ஷன்ஸ் வேறு, அண்ணன் அண்ணியும் காசு போட்டிருக்காங்க, அதனால் வந்து அது பஞ்சாயத்து ஆகுங்கிறனால உளுந்தடிச்சு மன்னிப்பு கேட்டாங்க.
ம்.
உடனே நீங்கள் கேட்பீங்க, அது எப்படிங்க படத்துக்காக தான் பேசினாரா அப்படின்ட்டுன்னு. இதுக்கு பதில் சொல்லியிருப்பார் பவன் கல்யாண், திருப்பி ட்விட்டர்லேயே பதில் சொல்லியிருப்பார். அப்போ ட்வீட்டில் போட்டுட்டு கீழே மெய்யழகன் படத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கார்த்தி மட்டும் இல்லாமல் சூர்யா ஜோதிகாலேருந்து படம் கம்பெனிலேருந்து எல்லாத்தையும் டேக் பண்ணியிருப்பார்.
ரைட்டு.
நீ மன்னிப்பு கேட்டுட்ட மகனே, அதனால் உன் படத்தை ஓட விடுறேன், நீ மன்னிப்பு கேட்காம இருந்திருந்தீங்கன்னா வேட்டு வச்சிருப்பேன் அப்படிங்கிறது தான் சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்.
ம், ம், ம். ஆனா இந்த ஒரு காரணத்தை தவிர்த்து அவரு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. ஆனா ஏன்னா அவர் அதுல எதுவுமே பேசல, அதை பேச வேணாம்னு மட்டும்தான் சொன்னாப்ல. அதுக்கு எதுக்கு போயிட்டு இப்படி மன்னிப்பு உளுந்தடிச்சு?
காசு டப்புமா வருது இல்லை, படம் வருது இல்லை, கோடி கணக்கில் வருது இல்லை, அந்த கோடிக்கு ஒரு ட்வீட்டு தானே போயிட்டு போகுது கழுத அப்படின்னு போட்டுறது தான்.
ரைட்டு.
இவரும் வந்து பின்ன என்ன அப்படியே வந்து முற்போக்கு பேசி பகுத்தறிவு பேசி பெரியார் பாதையிலையோ அம்பேத்கர் வழியிலையோ இருந்தவங்களா?
அவங்க இருக்காங்க இல்ல, ஆனா இங்க வந்து தப்பே நடக்கலையே, அப்புறம் ஏன் போயிட்டு நீங்க தேவையில்லாம உழுகுறீங்க?
அவரும் ஒரு சனாதனவாதி தானே, சங்கி தானே அவரும். அப்புறம் என்ன எப்படி சனாதனவாதின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு கே அடுத்த கேள்வி கேட்பீங்க.
ரைட்டு. ஆமா.
நான் சொல்கிறேன், மொதல் பையனாவது வந்து உங்கள் பேச்சை மதிக்காமல் வேறு கல்யாணம் பண்ணிட்டான், அதனால் ரெண்டாவது பையனையாவது உன் சாதியிலே பார்த்து கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, அதனால தான் என் சாதியாக பார்த்து நான் பொண்ணு கட்டி கொடுத்தேன், பொண்ணு எடுத்து கட்டினேன் அப்படின்னு சிவகுமார் மேடையில் பேசியிருக்கார்.
ம். அது அவங்க அப்பா சொன்னாருன்னா அதுக்கு எப்படி இவங்க காரணமாவாங்க?
பொண்ணு நீங்கள் தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் அப்பா கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அண்ணன் ஒரு ஹீரோயின் கூட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்றைக்கி குடும்ப வாழ்க்கை இருக்குது.
ம்.
அண்ணன் வந்து பாம்பேயில் மாமியார் வீட்டோட தண்ணி கொடுத்துன்னு போயிட்டாரு, போயிட்டு போகுது. இப்போது அதில் பஞ்சாயத்து வரும், ஜிவி பிரகாஷ் ஜெயம் ரவி வரிசையில் சூர்யா வருவார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வருது.
ம்.
அதை நம்ம இப்போ பேச வேணாம், அதை விட்டுருவோம், அது நமக்கு தேவையில்லாத விஷயம், வந்தாலும் வராட்டியும். நீங்கள் ரெண்டு படத்துலேயும் ஒரு ஹீரோயின் கூட நடிச்சிட்டு நெருக்கமாக இருந்தீங்களே, அப்புறம் அவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு இங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழித்து கம்பேக் கொடுத்தாங்களே, அதெல்லாம் உண்மை உண்மையே இல்லைல்ல. உங்கள் அப்பா வந்து இல்லைனா பார்க்கணும், என் சாதி பார்த்து தான் நீ பொண்ணு கட்டணும்னு சொன்னார், நீங்கள் சாதி பார்த்து பொண்ணு கட்டிக்கிட்டீங்க. என்னங்க பாஸ் இவ்வளோதான். இவரு வந்து சொல்கிறாரு, நான் வெங்கடேஸ்வரா டிவோட்டி, நான் வந்து கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறாரு.
என்ன கலாச்சாரம்? பவன் கல்யாண் சொன்ன கலாச்சாரத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? எந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறீங்க பாஸ்? உங்கள் அப்பா சொன்ன கலாச்சாரத்தையா? ஏதோ ஒரு கிளாரிட்டி வேணும்ல, எதுக்கு அவசரப்படுறீங்க? சரி ஓகே, இவ்வளோ பேசி முடிச்ச பவன் கல்யாண் வந்து கோவில் தீட்டுப்பட்டு போச்சு, நாங்கள் வந்து புனிதப்படுத்துகிறோம் அப்படின்னாரு.
ம்.
புனிதப்படுத்துகிறேன்னு அண்ணன் என்ன பண்ணார் தலைவர்?
ஆமா, ஏதோ படிக்கட்டுக்கு தண்ணி ஊத்தி கழுவி சந்தனம் பூசி குங்குமம் வச்சு
ஏ ஆ அதுதான் திருப்பதி படிக்கட்டுக்கு தண்ணி ஊற்றி கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு எல்லாம் பண்ணார். பகவானுக்கு தானே உங்களுக்கு வந்து தீட்டுப்பட்டுச்சு, போய் பகவானை கழுவி விடுங்களா? பவன் கல்யாண் போக முடியுமாங்க?
அப்போ விட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க.
மாட்டாங்கல்ல. ஒன்றும் வேணாம். இப்போ அவர் அவர் குடும்பத்தோட தம்பதி சகிய சமேதரா கோயிலுக்குள்ளே போகட்டுமே, விட மாட்டாங்க. அவருடைய மனைவி மாற்று மதத்தை சேர்ந்தவர், மகனுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள உள்ள கோயிலுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. பவன் கல்யாண் மட்டும் தான் உள்ளே போக முடியும்.
அதெல்லாம் அவருக்கு தெரியாம அங்க இருக்கு. அதனாலதான் தனியா போயிட்டு இருக்காரு.
அப்படி இருக்க நீங்கள் சனாதனத்தை இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அவர் வந்து இந்த சினிமா ஸ்டைல்லேயே வந்து பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணின்னு இருக்காரு. அதனால தான் இப்படி ஆயிட்டுருக்குது. சார் அதுதான் நீங்களே வந்து சனாதனத்தில் ஒடுக்கப்பட்டு தான் இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா புரிஞ்சுக்குவாரான்னு தெரியல. ஏன்னா கர்நாடகாவில் ஒரு சில விஷயங்கள் வந்து பாஜக ஆட்சியில் இருக்கும்போது நடந்துச்சு. ஹிஜாப் போடக்கூடாது, ஹலால் இது பண்ணி ஆகணும், அப்படி இப்படின்ட்டுலாம் வந்து சில விஷயங்கள் நடந்துச்சு. அங்கே ஆட்சி போன உடனே அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் ஆந்திராவில் டெஸ்ட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அங்கே வந்து கர்நாடகாவில் அவ்வளோ தைரியமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாஜகவில் ஆட்கள் கிடையாது. இங்கே வந்து சந்திரபாபு நாயுடு இருக்காப்புல, நம்ம ஆட்டி வச்ச அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஆடுவார். அதுக்கு மேலே பவன் கல்யாண் இருக்கார். இதே பவன் கல்யாண் பிஜேபி என்னெல்லாம் பேசினாரு, இதே பவன் கல்யாண் பீஃபுக்காக என்னெல்லாம் பேசினாருங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, மறந்துடுவோமா என்ன? சும்மா சங்கீத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதா? இதுலேயுமே வந்து இன்னொரு ஒரு கேள்வியுமே இருக்குது. நீங்கள் அந்த ஏஆர் டைரி குற்றம் சாட்டுறீங்க.
ம்.
பத்து கண்டெய்னர் வந்துச்சு, ஆறு கண்டெய்னர் பாஸ் ஆச்சு, உள்ளே அனுப்பிச்சிட்டோம், நாலு கண்டெய்னர் வெளியே போயிடுச்சுன்றீங்க, திருப்பி அனுப்பிட்டோன்றீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த நாலு கண்டெய்னர்ல தான் நாங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் அனுப்பினோம், அதில் கலப்படம் வந்துச்சுங்கிறீங்க. அதான் நீங்கள் திருப்பி அனுப்பிட்டீங்கல்ல, நாலு கண்டெய்னர் திருப்பி அனுப்பிட்டீங்க, அதில் தான் சாம்பிள் எடுத்து அனுப்பியிருக்கோங்கிறீங்க, அதான் உள்ளே போய் திருப்பி அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன கணக்கு?
இருந்தாலும் அது அவங்களோட தானே.
நீங்கள் நெய்யில் கலப்படம் ஏற்பட்டுருச்சு, அதை வச்சு பகவானுக்கு படைச்சிட்டாங்க, நீங்கள் வந்து அது வந்து அப்பவித்திரம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா.
நீங்கள் தான் அந்த வண்டியை திருப்பி அனுப்பிட்டீங்கல்ல,
அந்த ஆறு மீதி உள்ள போச்சுல, அதுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
அது அது பாஸ் பண்ணிச்சிருந்தோன்னா நீங்கள் உள்ளே அனுப்புனீங்க.
அது சும்மா ஏதோ அப்போதைக்கு பார்த்துக்கிட்டு சரி சரி போட்டோம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களா இருக்கும்.
இப்போ கடந்த ஆட்சியிலையும் நான் வந்து பதினாறு வாட்டி மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ட்ரக்கை திருப்பி அனுப்பியிருக்கேன்னு ஜெகன் சொல்கிறாப்புல. அதுக்கு முன்னாடியும் சந்திரபாபு ஆட்சி காலத்துலேயும் வந்து ட்ரக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அப்போ எதுக்காக திருப்பி அனுப்பியிருக்கீங்க? இருக்குல்ல. அப்போது இல்லை நாங்கள் வந்து இந்த மாதிரி திருப்பி அனுப்ப முடியாது, எங்களுக்கு டெஸ்டிங் லெபார்ட்ரியே இல்லைன்னா அந்த லெபார்ட்ரி கூட கட்டாமல் இத்தனை வருஷமாக நீங்கள் கவர்மெண்ட் நடத்துனீங்க. அப்போ சந்திரபாபு ஆட்சி காலத்துலேயும் இது நடந்திருக்கலாம் இல்லையா?
ஜெகனுக்கு முன்னாடி ஜெகன் அஞ்சு வருஷம் தான் இருந்தார்.
ம்.
அவருக்கு முன்னாடி சந்திரபாபு இருந்தார்ல, நடந்திருக்கலாமா இல்லையா? என்டிஆர் காலத்துலேருந்தே இருந்திருக்கலாம் இல்லையா?
வாய்ப்பு இருக்கு.
ஆ என்டிஆர் செஞ்சால் சொல்ல முடியாது. கலப்படம் யார் ஆட்சியில் வேணால் செய்யலாம்.
ம்.
இன்னொன்று, நீங்கள் அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுங்களா, ஏன் எடுக்க மாட்டீங்க?
உங்க தலைவர் சம்பவம் இது மாதிரி ஒண்ணு நடந்தது. இன்னொரு சம்பவம் பாவங்கள் பரிதாபங்கள் அந்த பக்கம் ஏதோ ஒண்ணு பயங்கரமா போயிட்டு இருந்தது.
பரிதாபங்களுடைய வாழ்க்கையே பரிதாபமாகி போச்சு. அவங்க வந்து லட்டு பா அவங்க எல்லாத்த வச்சுமே வீடியோ போடுவாங்க.
ம்.
எந்த அளவுக்கு அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த டாக்டர் பட்டமெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அண்ணா யூனி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வச்சு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை கூப்பிட்டு அவருக்கு அவங்களுக்குலாம் வந்து விருது கொடுத்தாங்க.
ம்.
அது ஒரு டுபாகூர் கம்பெனி, ஓகேவா? அவங்க அவமானப்பட்டாங்க, ஏமாற்றப்பட்டாங்க. அதுக்கே கூட அவங்க வீடியோ போட்டு அவங்களே கலாய்ச்சிக்கிட்டாங்க.
ரைட்டு.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம்தான். அவங்க மேலே சில குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு, அதுக்கு அவங்க எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுத்தாங்க. அவங்க வந்து கூட்டணி பரிதாபங்கள் இப்படி ஏகப்பட்ட பரிதாபங்கள் பண்ணிக்காங்க.
ம்.
அதில் ஒன்று தான் வந்து லட்டை பற்றி போட்டாங்க. போட்டதில் திருப்பி தலைவனை பற்றி ஏதோ விட்டாங்க போல இருக்கு வார்த்தை. அதனால் வந்து இப்போது அந்த வீடியோ மிரட்டப்பட்டுச்சா அல்லது கேட்டுக்கொள்ளப்பட்டுச்சான்னு தெரியல, வீடியோ ப்ரைவேட் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதை விட்டுருந்தா கூட சில நூறு பேர் தான் பார்த்துருப்பாங்க, சில ஆயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. ஆ ஓகே, அவங்கள அவங்க கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லட்சம் பத்து லட்சம் பேர் அதிகபட்சம் போனால் ஒரு ஒன் மில்லியன் பார்த்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு பத்து லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க.
ஆமா.
இப்போ வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அதை பார்க்கும்போதே பல பேர் உஷாராகி இது தூக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு டவுன்லோட் போட்டாங்க. டவுன்லோட் போட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, நினச்ச மாதிரி டவுன் தூக்கிட்டாங்கன்னு உடனே ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் விட்டு விட்டா இல்லை, வழக்கமாக வந்து ஷார்ட்ஸாக கட் பண்ணி போடுவாங்க, எடுத்து ட்ரோலுக்கு போடுவாங்க.
ஆமா.
இப்போ மொத்தமாக தூக்கி போட்டாச்சு.
மொத்தமா போடுறாங்க.
சுதாகரோட ரியாக்ஷன் எல்லாம் இருக்கும், என்ன இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து நம்ம மீமுக்கு ட்ராவலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து எடுத்த உடனே மொத்தமாக தூக்கி போட்டு ஒரு போஸ்ட்டில் இருந்ததை இப்போ ஒரு பத்தாயிரம் பேர் போட்டிருக்கான்,
ஆமா, ட்விட்டர் ஓபன் பண்ணாலே அதுதான் வரிசையா வத வத வதன்னு வருது.
ஒரு பத்தாயிரம் பேர் போட்டிருக்கான். இப்போது அதை நீங்கள் கேட்டுக்கொண்டதுனால நடந்துச்சோ இல்லை மிரட்டப்பட்டதால் நடந்துச்சோ, முன்னாடியை விட டென் டைம்ஸ் அதிகமாக இப்போ ஆடியன்ஸ் கிட்ட போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இருக்குது.
ம். கண்டிப்பா.
ஸோ என்ன இருந்தாலும் அது வந்து ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது தான். அது லீகலாக தப்புன்னா இது பண்ணிக்கோங்க. மனசு புண்படுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது இது வந்து புண்படுது அப்படின்ட்டுன்னு என் கூட எனக்கு கூட தான் புண்படுது. நான் உட்காந்து அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் வந்து முட்டைக்கோஸ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இது மனசு புண்பட தான் செய்யும். என் மனசு புண்படுதுன்னு அவர் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறோமா? என்னைக்காவது நீங்கள் இப்போ வேறு இடத்துல போய் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கோமா? ஓகேவா? முட்டைக்கோஸ் ஸ்மெல்லு இதாகும், தயிர் ஸ்மெல்லு பிரச்சனை வரும், அதெல்லாம் இருக்குல்ல, நம்ம தான் சொல்கிறோமா? அதுதான் அவங்களோட விருப்பம். அதனால் வந்து இதை பண்ணிக்கூடாது. இதில் வந்து தினுசா உருட்டுறதுக்கு ஒரு தமிழ் தேசிய யூடியூபர் ஒருத்தர் இருக்காப்புல.
இதுல என்ன புது உருட்டு?
ஆமாம், அவர் வந்து என்ன உருட்டுறாப்புலன்னா, அவங்க அந்த வீடியோவை நீக்கிட்டாங்க, அதனால நீங்களும் வந்து அந்த வீடியோவெல்லாம் பரப்பாதீங்க, இதனால ஏதாவது பாதிப்பு வந்தால் அவங்களுக்கு தான் சேரும் அப்படின்னு.
ம். எதுக்கு?
அவங்களுக்கு சேராது. நாங்கள் வந்து சார் பிரச்சனை இருக்குது, நாங்கள் இந்த சமயத்தில் நீக்கிட்டோம், மீதி இருக்கும் டவுன்லோட் பண்ணி போட்டதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது, எவன் போட்டோன்னா அவனை கேளுங்க சார் அப்படின்னு லீகலாக அவங்க கிளைம் பண்ண முடியும்.
ம். ஆமா.
உளுந்தடிச்சு வந்து, அதாவது பிஜேபி பிரச்சனைக்கு உளுந்தடிச்சு இவர் போகிறது, தமிழ் தேசியம் பேசிக்க வேண்டியது, அண்ணனின் விழுதுகள்னு சொல்லிக்க வேண்டியது, நாட்டையே திருத்துவேன்னு பாட்டெல்லாம் போட்டுக்க வேண்டியது, போட்டுட்டு இங்கிட்டு வந்து பாஜகவுக்கு முட்டு கொடுத்து உருள வேண்டியது.
ம் ம். ரைட்டு. ம் ம்.
என்ன பண்ணுறது?
ரைட்டு. ஆக மொத்தத்துல லட்டு புதுசு புதுசா ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. இது போக
இல்லை, இப்போ இந்த பிரச்சனை எப்படி ஆகி போச்சுன்னா, யூபியில் கோயிலில் பிரசாதத்தெல்லாம் டெஸ்ட் பண்ணுங்கன்னு யோகி சொல்லிட்டாப்புல, ஒரிசாவில் இப்போ நெய்யை டெஸ்ட் பண்ணுவோன்னு ஒரிசா கவர்மெண்ட் சொல்லுது, ஆந்திராவில் திருப்பதியில் கலப்படம் வந்துச்சுன்னு ஒன்று எல்லா கோவில் நெய்யும் வந்து கலப்படம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏய், நெய் கலப்படம் இல்லாமல் இருக்கவே இருக்காதா? யாரா நீங்கள்? எப்படி பார்த்தாலும் அதில் வந்து கொழுப்பு கொஞ்சமாவது இருக்க தான் செய்யும். ஏன்னா அது மாட்டை பொறுத்து இருக்குது, மாட்டில் இருந்தால் கல அப்போ நீங்கள் நெய்யே இல்லாமல் இது பண்ணுங்கள். Vegan meat, vegan egg, vegan mutton, vegan சிக்கன்லாம் கொண்டு வந்தீங்கல்ல, வீகன் நெய்ன்னு எடுத்துகிட்டு வாங்க. கடலையில் தயிர் செய்யலை, வீகன் தயிர்லாம் செய்யலை, அதே மாதிரி வீகன் கீன்னு எடுத்துகிட்டு வாங்க. அந்த தயிரை கடைஞ்சி யார் கேட்க போகிறா?
இப்ப இது புதுசா இதுக்கு ஒரு மீம் போட்டு ட்ரோல் பண்றாங்களே, ஏன்டா கொழுப்பு கலந்துருக்கு நீங்க, அதுக்கு வந்து மாட்டு கோமியத்தை வச்சு வந்து நீங்க வந்து புனிதப்படுத்துற நீங்க யாரா நீங்க அப்படின்னு.
அதாவது இப்போது அதுதான், அது ஒரு விஷயம் இருக்குது, அந்தளவுக்கு தான் அறிவாக இருக்கும். இது ஏற்கனவே வந்து ஐயா பெரியார் வேறு சொல்லியிருப்பாப்புல. இப்போ நம்ம கீழே கூட போய் போடுவாங்க இப்போ கமெண்ட்டில், ஏற்கனவே வந்து போன வாட்டி போடும்போது மிஷினரி அப்படின்னாங்க. ஏ, அவங்க தப்பு பண்ணாலும் தப்பு தான்டா. நான் என்ன சொல்கிறேன், எவன் தப்பு பண்ணானோ இப்போ நெய்யில் மாட்டு கொழுப்பு கலந்து வந்துச்சுன்னா தூக்கி உள்ள வை.
ம்.
கோடிக்கணக்கான பக்தர்களை வந்து ஏமாற்றிருக்கான், அவங்களோட நம்பிக்கையை வந்து பால்படுத்திருப்பான். எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்த நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவன் நம்பிக்கையை ஒருத்தன் ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நெய் கலந்துருந்துச்சு, நெய்யில் மாட்டுக்கொழுப்பு கலந்துருந்தா தப்பு, அவனை அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்கிறேன். பாதிக்கப்பட்டவங்க, அதாவது அதை சாப்பிட்டவங்களை ட்ரோல் பண்ணுற முற்போக்காளர்களும் பைத்தியக்காரத்தனம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனாலும் கீழே வந்து மிஸ் கிறிஸ்தவ மிஷினரி அப்படின்னு போடுவாங்க. அவங்க அறிவு அவ்வளோதான் அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ வந்து அதுதான் இருக்குது. அதை சொல்லுவார், பைப்புக்கு நீ தண்ணி ஊத் நகராட்சி தலைவராக இருந்து காலனி வழியாக பைப்பு ஊற்றினோடனே பைப்புக்கு வந்து பூஜை பண்ணி அதுக்கு புளியெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
இந்த பைப்புக்கு தண்ணி சுத்தப்படுத்துறதுக்கு பதிலாக அந்த மக்களுக்கு நீங்கள் பூஜை பண்ணி அவங்கள சுத்தப்படுத்திடலாமே அப்படின்னாரு. இன்ன வரைக்கும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அந்த குத்து தான் அது. இதில் கொடுமை என்னென்னா, சரி ஓகே நெய்யாக அது இருந்துச்சு, உடலுக்கு கெடுதல் கிடையாது, அதெல்லாம் நமக்கு பான்பாக்கு கவர்லாம் போட்டு வச்சுருக்கீங்களாடா, அதுக்கு யாரா அதுக்கே தான் வச்சுடா தீட்டு கழிப்பீங்க?
ம். அதுக்கு தான் இப்ப பவன் கல்யாண் எல்லாம் டாக் பண்றாங்க. இது என்ன தலைவரே, இப்ப இதுக்கு எத்தனை நாள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ செய்வாங்க. இப்போ இங்கேயாவது பரவாயில்ல, மகாராஷ்டிராவில் சித்தி விநாயக், அங்கே வந்து விநாயகர் தான் ஃபேமஸ்.
ம்.
அங்கே இந்த சுந்தரபாண்டியனில் வரும்ல, நம்ம ஊருக்கு நீங்கள் எப்படி, அவங்க ஊருக்கு அவர் அப்படி அப்படின்னு, அங்கே வந்து அவர் அப்படி, அவங்க இவங்களாவது பரவாயில்ல மாட்டு நெய், அங்கே வந்து அந்த கூடையில் எலி குஞ்செல்லாம் கிடக்குது,
ம். ஆமா, குடும்பம் நடத்துறது ஒண்ணு ரெண்டு இருந்தா பரவாயில்ல.
குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. எலிக்கு வாடகைக்கு விட்டுருப்பாங்க போல, உள் வாடகைக்கு விட்டுருக்காங்க போல இருக்கு.
ம்.
ஏய் என்னடா பிரசாதம்லாம் இந்த லட்சணம் வச்சுட்டு நீங்கள் வந்து கலப்படத்தை பற்றிலாம் பேசலாமாடா? ஆக மொத்தம் இவங்களுக்கு வந்து பக்தர்கள் மேலே நம்பிக்கை முக்கியம் இல்லை, அரசியல் தான் முக்கியம்.
கண்டிப்பா. அது எங்க இருந்தா என்ன, எந்த கோயில் லட்டா இருந்தா என்ன, ஆக மொத்தத்துல ஏதோ ஒண்ணத்தை வச்சு சுத்தி சுத்தி அரசியலையும் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ கூட இன்னைக்கு கூட திருச்செந்தூரில் சிறப்பு தரிசனத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டா?
ம். ரைட்டு
தமிழ் வழியில், அதாவது தமிழ் வழியில் அர்ச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அதை கேட்கறதுக்கு ஆயிரம் ரூபாயா? டேய் என்னடா தமிழ்நாடு அரசு, திராவிட அரசு, தமிழ் அரசுலாம் பெருமையாக பேசிட்டு ஆயிரம் ரூபாய் காசு வாங்குறீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் அப்படிதான் அப்படிங்கிறாங்க.
ரைட்டு.
என்ன பண்ணுறது?
லட்டு பிரச்சனை இந்த இதோட முடியுதா அப்படின்னு
இன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் கலந்துட்டாங்களா இல்லையான்னு சொல்லலை, யாரெல்லாம் க டெண்டர் ச நெய் சப்ளை பண்ணாலும் சொல்லலை,
அதான் முடிவு பண்ணிட்டாங்களே கலந்துருச்சு அப்படிங்கிறத.
இல்லையே அஃபிஷியலில் டிக்ளேர் பண்ணலையே.
ரைட்டு.
அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்களா?
ம் ம். ரைட்டு, பார்ப்போம் லட்டு பிரச்சனை இப்படியே முடியுதா இல்லை இதுக்கப்புறம் வேற ஏதாவது கோயில் லிஸ்ட்ல வருதான்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.